வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் சிம்மத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வருடம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் சிம்மத்தோட ஏழாம் வீட்டில் சனி, ரெண்டு எட்டு அச்சு அமைப்பில் ராகு கேதுக்கள், பத்தாம் வீட்டில் குரு அப்படிங்கிற அமைப்பு இருந்தது. அஷ்டமச்சனி ஸ்டார்ட் ஆகக்கூடிய நேரம் தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச்சுக்கு அப்புறம். ஆனால் இதுக்கு முன்னாடி சிம்மத்தோட ஏழாம் வீட்டில் சனி இருந்தனால திருமணமானவங்களுக்கு கணவனோட ஒற்றுமை அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. கருத்து வேறுபாடு நிறையா இருந்தது. நான் சொல்கிறத அவர் கேட்க மாட்றாரு, நான் சொல்கிறத என் ஒய்ஃபு கேட்க மாட்றாங்க அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ளே சிம்மம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்க எல்லாத்துக்குமே பிரச்சனை. ஆனாலுமே கூட சிம்மத்தோட பத்தாம் வீட்டில் குரு இருந்தனால ஏதோ ஒரு வழியில் பணம் வந்தது, ஜீவனம் வந்தது, குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரம் பெரிய தடைபடலை. நான் பெருசாக போய் கடனில் லாக் ஆகிட்டேன், மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இது வரைக்கும் இல்லை. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மார்ச் முப்பத்தொன்றுக்கு அப்புறம் அஷ்டமச்சனி ஸ்டார்ட் ஆகுது. சிம்மத்தோட எட்டாம் வீட்டில் அஷ்டமச்சனி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த அஷ்டமச்சனி அப்படிங்கிற விஷயம் என்ன பண்ணும் வந்த உடனே அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாந்தேதி சனி பயிற்சி இருக்குது. மே பதிமூணு, மே பத்தொம்போது ராகு கேது குரு பயிற்சி, இந்த மாதிரி பயிற்சிகள் அடுத்தடுத்து இருக்குது. இந்த சனி பயிற்சி ஆனதுக்கப்புறம் சிம்மத்தோட வீட்டிலேயே கேதுவும், ஏழாம் வீட்டில் ராகுவும், எட்டாம் வீட்டில் சனியும், சிம்மத்தோட பதினோராம் வீட்டில் குருவும் இருக்கும். இந்த அமைப்பில் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, சிம்மத்தோட பதினோராம் வீட்டில் குரு இருந்து சிம்மத்தோட அஞ்சாம் வீட்டை பார்க்கும். அதே போல் ராகுவை பார்க்கும் குரு. ஸோ இந்த ஒரு காரணத்தினால மட்டும் அஷ்டம சனியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தாங்கக்கூடிய வலிமையை தரும். சரிங்க, ஏப்ரலுக்கு முன்னாடி வரையிலும் எப்படி இருக்கும், ஏப்ரலுக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏப்ரலுக்கு முன்னாடி வரையிலும் நீங்கள் கையில் கொஞ்சம் காசு வச்சுருக்கீங்கன்னா அதை நகையாவோ அல்லது இடமாவோ அல்லது வீடாவோ கன்வெர்ட் பண்ண பாருங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, ஏப்ரலுக்கு அப்புறம் உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம் கரைய போகுது. ஸோ ஏப்ரலுக்கு முன்னாடி அதை எப்படி சேஃப்டி பண்ணுமோ பண்ணுங்கள். பையனோட படிப்பு செலவுக்காக கொஞ்சம் வச்சுருக்கேன், கடன் அடைக்கிறதுக்காக கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுருக்கேன், இல்லை பொண்ணு கல்யாணத்துக்காக கொஞ்சம் காசு வச்சுருக்கேன், இல்லை சம்திங் ஏதோ ஒரு ரீசனுக்காக நீங்கள் வந்து ஃபண்டை ரிசர்வ் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த ஃபண்டை அசட்டாக கன்வெர்ட் பண்ண பாருங்கள். அடுத்தது, ஏப்ரலுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா இப்போயே ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஏப்ரலுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. அடுத்தது, நீங்கள் ஃபாரினில் போய் படிக்கணும், அதுக்கான முயற்சிகள் நான் எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னா மேக்ஸிமம் ஏப்ரலுக்குள்ளே போக பாருங்கள். ஏப்ரலுக்கு அப்புறம் கிடைக்கும், கிடைக்காம இல்லை. ஆனால் கொஞ்சம் மன வருத்தத்தோட கஷ்டத்தோட ஏன்டா இதை நம்ம ட்ரை பண்ணோம் அப்படிங்கிற ஒரு வெறுப்போடு போகிற மாதிரி இருக்கும். ஏப்ரலுக்கு முன்னாடினா அந்த பிரச்சனை இருக்காது. படிக்கக்கூடிய மாணவர்களோட படிப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏப்ரல் வரல வராது. அடுத்தது, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமை அப்படிங்கிறது ஏப்ரல் வரையிலும் பெரிய பிரச்சனை கிடையாது. சரிங்க, ஏப்ரலுக்கு அப்புறம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏப்ரலுக்கு அப்புறம் அஷ்டம் அஷ்டமச்சனி ஸ்டார்ட் ஆயிரும். சிம்மத்தோட எட்டாம் வீட்டில் அஷ்டமச்சனி ஸ்டார்ட் ஆயிரும். எட்டில் இருந்து நேரடியாக ரெண்டாம் வீட்டை பார்ப்பார். ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், குடும்பத்தோட ஒற்றுமை, குடும்பத்தோட பொருளாதாரம், பேச்சு, நடவடிக்கை, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பு, ஸோ அஷ்டமச்சனி ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, பேச்சில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா எட்டுலேருந்து சனி ரெண்டாம் வீட்டை பார்த்து ஹார்ஸாவோ அல்லது மெத்தனமாகவோ பேச வைப்பார். மூளையை யூஸ் பண்ணி பேச வைக்க மாட்டார். சரிங்களா? ஸோ நம்ம எந்த இடத்துல எப்படி பேசணுங்கிறத நம்ம சென்ஸுன்னு சொல்லுவோம். அந்த சென்ஸை தடை பண்ணுவார் சனி. ஸோ உங்களோட பேச்சினால், உங்களோட கோபத்தினால, உங்களோட அசால்ட்டுனால, உங்களோட கேர்லெஸ்னால நிறைய பிரச்சனைகள் உங்கள் லைஃப்பில் வரும் அஷ்டமச்சனியில். அதுதான் மெயினான திங். அஷ்டமச்சனியில் நிறைய பேர் கஷ்டப்படுறதுக்கான காரணமே தான். எட்டுலேருந்து ரெண்டாம் வீட்டை பார்த்து உங்களோட தனத்தை கட் பண்ணுவார். அல்லது நீங்கள் நீடித்த வருமானம் வரக்கூடிய துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை சேமிப்பே பண்ண முடியாத அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளை தருவார். உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பாதிப்பார். குடும்பத்தில் பிரச்சனைகளை தருவார். குடும்பத்தோட மன நிம்மதியை குறைப்பார். இதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு லக்னத்தில் கே அதாவது சிம்மத்தோட சிம்மராசின்னு சொல்லக்கூடிய சிம்மத்தோட வீட்டில் கேதுவும் சிம்மத்துக்கு ஏழாம் வீட்டில் ராகுவும் இருக்காங்க. ஸோ இதனால் கணவன் மனைவிக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ ஏழாம் வீடு, எட்டாம் வீடு, ரெண்டாம் வீடு, சிம்மம் இது எல்லாமே மிங்கிளாகிறனால நீங்கள் நீங்களாக இருக்க முடியாத வருடமாக ஏப்ரலுக்கு அப்புறம் கண்டிப்பாக இந்த அஷ்டமச்சனி உங்களை கஷ்டப்படுத்தும். ஆனாலும் இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ப்ளஸ்ஸை நான் சொல்லிடுறேன். சிம்மத்தோட பதினோராம் வீட்டிலேருந்து குரு பார்க்குறனால, வலுத்து பார்க்குறனால உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் அதை சமாளிப்பீங்க. இந்த டைம் பீரியடில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட குலதெய்வம் சார்ந்த வழிபாட்டை அதிகப்படுத்துங்க. ஏன்னா குரு பதினொன்றில் இருந்து அஞ்சாம் வீட்டை நேரடியாக பார்க்கறனால குலதெய்வத்தை நீங்கள் வணங்கும் பொழுது அஷ்டமச்சனியோட தாக்கத்திலேருந்து, அஷ்டமச்சனியோட பிடியிலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். அடுத்தது அஷ்டமச்சனி ஸ்டார்ட் ஆகும் போது வீடு கட்டணும்னா கட்டலான்னு சொல்லிட்டேன், வேறு ஏதாவது அசட்டு வாங்கணும்னா வாங்கலான்னு சொல்லிட்டேன். ஸோ இதை நீங்கள் நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன், ஆனால் அது வந்து அஷ்டமச்சனி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என்னால் முடிக்க முடியாது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லையான்னு கேட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஸ்டார்ட் பண்ணுறதை இப்போயே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அது ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் உங்களால் நினச்சா கூட பண்ண முடியாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அடுத்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஏப்ரல் வரையிலும் ஸ்மூத்தாகவும், அதாவது மார்ச் முப்பத்தொன்று வரையிலும் ஸ்மூத்தாகவும், ஏப்ரல் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாகவும் தான் லைஃப் ஸ்டைல் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும், சொந்த ஊரை விட்டு மாறக்கூடிய அமைப்பு கிடைக்கும். நீங்கள் ஆல்ரெடி ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக ஒரே இடத்துல வேலை பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு சேஞ்ச் ஓவர் இருக்கும். நீங்கள் ஒரு கண்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அந்த கண்ட்ரிக்குள்ளேயே அலையிற மாதிரி இருக்கும். நிறைய அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், குடும்பம் சார்ந்த நிம்மதி இல்லாத தன்மை, இந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்காதோ அது எல்லாத்தையுமே சனி தர ரெ ரெடியாக இருக்கார். ஏன்னா சிம்மத்துக்கும் கடகத்துக்கும் அஷ்டமச்சனி பாதிக்கிற மாதிரி, மேஷத்துக்கும் விருச்சகத்துக்கும் அஷ்டமச்சனி பாதிக்கிற மாதிரி வேறு எந்த ஒரு அமைப்புக்குமே பாதிக்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சிம்மத்தோட அதிபதிக்கும் சனிக்கும் பகை, கடகத்தோட அதிபதிக்கும் சனிக்கும் நியூட்ரல், மேஷத்தோட அதிபதிக்கும் விருச்சகத்தோட அதிபதிக்கும் சனிக்கும் பகை. ஸோ இந்த அமைப்புகள் மட்டும்தான் அஷ்டமச்சனி ஏழரை சனியில் மிகப்பெரிய கொடுமைகளை அனுபவிக்கிறாங்க வயதுக்கேற்ற மாதிரி.
ஆனாலும் உங்களுக்கு குருவோட பார்வை அஞ்சாம் வீட்டுக்கும் அந்த ராகுவுக்கும் இருக்கிறனால நீங்கள் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் தாங்குவீங்க. தன்னம்பிக்கையோடு இந்த அஷ்டம சனியை ஃபேஸ் பண்ண பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நாற்பது சதவீத நன்மைகளையும் அறுபது சதவீத சுமாரான எதிர்மறையான பலன்களையும் தரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் மீண்டும் சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.